தரித்துக் கொண்டு தேவ கிருபையால் நிறைத்தருளும். பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யும். இரட்சகர் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆண்டவரை பற்றி விசுவாசத்தை தந்த அன்புக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே உடைய ரட்சித்த அன்புக்காய் ஸ்தோத்திரம். ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்படுவான் சொல்லப்படுகிறது. ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவோடு பண்ணவும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். வாழவும் கிறிஸ்துவுக்குள்ளான ஞானத்தை கிறிஸ்து தரித்துக் கொள்ளவும் நம்முடைய இந்த நாளில் கிருபை அளிக்கிற அன்புக்காய் ஸ்தோத்திரம். அவளை ஆயத்தப்படுத்தும். தேவனை தேவ கிருபையால் நிறைத்தருளும், நிறைத்தருளும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தைரியப்படுத்தும். தேவ கிருபை கூட நம்மளை தாங்குவதற்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஒரு பரிசுத்த ஜீவி ஒரு மறுஜன்ம வாழ்க்கை வாழ அவளை பலப்படுத்துவதற்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆயத்தம் ரட்சகர் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே. ஆமென். நல்ல தாயே ஸ்தோத்திரம். நீ பேர் அருண்குமாருக்காய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அருண்குமாரை ஆண்டவரே உம்மை விசுவாசம் நல்ல விசுவாசம் அந்த அன்புக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசம் உள்ளவனாய் ஞானஸ்நானத்தை ரட்சிக்கப்படுவான் சொல்லப்படுகிறது. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மறுஜன்மம் எடுத்து ஆண்டவரே ஹாலே கிறிஸ்துக்கள் ஞானஸ்நானத்தை பெற்று கிறிஸ்து தரித்துக் கொண்டு ஆண்டவராய் இயேசுவோடு நல்மனசர் உடன்படிக்கை பண்ணி ஆண்டவர் உத்தமனாய் வாழ தேவ கிருபையால் நிறைத்தருளும். பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகை செய்யும். தேவனே உமது அன்பு கூர்ந்து உமது விசுவாசம் வைத்து உன்னை நிலைத்திருக்க உன்னை பலப்படுத்தும். தேவ கிருபையால் நிறைத்தருளும். ஞானஸ்நானத்தில் அவனை ஆயத்தப்படுத்தும். ரட்சகர் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் அன்புள்ள பரம. ஆமென், ஆமென், ஆமென். நான் இன்னொரு தம்பிக்காக ஜெபிக்கிற, சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன். விசுவாசம் கொடுத்த தேவனை ஸ்தோத்திரம். உள்ளவன் ஆகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான்னு சொல்றது. விசுவாசம் பெற்ற நம்முடைய ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்பட முடியாது. கர்த்தர் நம்முடைய தெரிந்து கொண்டபடியால் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. நல் மனுஷன் உடன்படிக்கை பண்ணி கிறிஸ்துக்குள்ள ஞானஸ்நானம் கிறிஸ்து தரித்துக் கொண்டு கர்த்தாவே ஸ்தோத்திரம் முழுக்கெடுத்து தேவ பிள்ளையாய் வாழும் நம்முடைய ஆயத்தப்படுத்தும். தேவ கிருபையை நிறைத்தருளும். பரிசுத்தாவினால் ஆளுகை செய்யும். ஆண்ட கல்வா ரத்தத்தை உடைய மகன் தெளித்து ஜெபிக்கிறோம். பரிசுத்தப்படுத்தும். ஹல்லேலூயா. ஆயத்தப்படுத்தும். தேவ கிருபையால் நிறைத்தருளும். ரட்சகர் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். அன்பான தேவி சகோதரனுக்காக ஜெபிக்கிறோம். தேவனே சோதரம், சோதரம், சோதரம். அந்த நாளிலே ஆண்டவரை விசுவாசிக்கவும் ஆண்டவரே சோதரம் கிறிஸ்துவாகி கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளவும் இந்த வாய்ப்பை தந்த அப்படின்னா ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஒரு மறுஜன்மம் முழுக்கெடுத்து ஒரு புதிய வாழ்க்கை வாழ நம்மை பலப்படுத்தும் கர்த்தாவே. நல் மனுஷன் உடன்படிக்கை பண்ணி அந்த உடன்படிக்கையை காத்துக்கொள்ளும், உடன்படிக்கையை நிலைத்திருக்கும். இன்று பண்ண போற உடன்படிக்கையிலே நம்முடைய மகனை ஆண்டவரை நிலைநிறுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. சோதனை ஆயத்தப்படுத்தும். தேவ கிருபையை நிறைத்தருளும். பரிசுத்தாவினால் நிறைத்தருளும். ஆட்கொண்டு நடத்தும். ரட்சகர் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆண்டவரே சொல்லுமா.
ஆலன் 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 பிள்ளை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரை ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நல்ல தீர்மானத்தை தந்த அன்புக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசம் உள்ளவனாய் ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்படாது. ஹல்லேலூயா. தேவனே கிறிஸ்துவுக்குள்ளாய் ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்துவை தரித்துக் கொண்டு நல்மனசான உடன்படிக்கை பண்ணி கர்த்தாவே சோதர சோதர மறுஜன்மம் முழுக்க எடுத்து ஆண்டவருக்கு இந்த வாழுவதற்கு அவனை ஆயத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், தேவ கிருபையால் நிறைத்தணும். பரிசுத்த ஆவியானவர் பிள்ளை ஆளுகை கர்த்தாவே சோதரம் உடன்படிக்கையிலே தன்னை காத்துக்கொள்ள தேவாதேவன் கிருபையினுடைய ஜெபிக்கிற வாலிபத்தை காத்துக்கொண்டு ஒரு மறுஜன்ம வாழ்க்கை வாழ அவனை பலப்படுத்தும், தேவ கிருபையால் நிறைத்தரும், பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை ரட்சகர் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் அன்புள்ள பரமபிதா.
ஆமாம்.
ஆமென். ஜெபம் பண்ணியிருக்கிறோம். இங்கே ஞானஸ்நானம் பெற்றுக்கிற பிள்ளைகள் நீங்கள் தண்ணியில் வந்து பயப்படவே கூடாது. நாங்கள் எங்கள் கையில தான் நீங்கள் இருப்பீங்க. கையில இப்படி பிடிச்சிருப்பேன். தண்ணியில் மூழ்கி ஒன்றும் பதறாம தைரியமாக இருந்து மேலே கொண்டு வரலாம். முதல்ல பயப்பட
லைவ் ஓடிட்டு இருக்கு.
நல்ல ஆண்டவரே, அன்புள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
இந்த மெசேஜ் கேட்குமா இல்லை தனியாக சவுண்டு கூட
மகிமையான கன்வென்ஷன் கூட தந்த ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இல்லையா?
ஆண்டவரே, இந்த நாள் அருமையான பிள்ளைகள் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ள தங்களை ஒப்புக் கொடுத்தார்.
எல்சி எல்சி எடுக்கியா?
கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மெல்ல வீடியோ நான் 600 ஓடாது.
இந்த ஞான ஆராதனை கர்த்தருக்கு ஆசீர்வதித்து தர வேண்டும். அதற்காக அடியார்கள் புறப்பட்டு செல்கிறோம்.
மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போய் பார்த்து
இந்த சமூகம் முன் சென்று பின்காக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
லைவ் ஓடிட்டு இருக்கு.
ஆவியானவர் வல்லமையாக இறங்குவதற்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவரே கரையேறும் போது ஆவி இறங்கி ஒரு நேசகுமாரன் உடைய பிரியமாயிருக்கின்ற பரலோகம் சாட்சி கொடுத்தது. அதே சாட்சி நேற்றும் இன்றும் மாறாத கர்த்தருடைய நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிற பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள தேவன் கிருபையினுடைய ஜெபிக்கிறோம்.
இல்லைங்க.
எல்லாரையும் ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தாவினால் நிறைத்தருளும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்கள் துணையாலும் ஆண்டவரே சோதனை நாங்கள் போக்கில் வந்து கொள்வது எங்களை பாதுகாத்து சுதந்திரமா எங்களை சென்று சேர பண்ண முடியாது ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அங்கே ஞானஸ்நானம் பெற்று சந்தோஷமாய் திரும்ப உதவி சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த ஞானஸ்நான ஆராதனை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கடந்து வந்து பக்கத்து எல்லா மக்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாரும் ஆண்டவரே கர்த்தருக்குள் ஸ்தோத்திரம். இந்த ஞானஸ்நான ஆராதனை நடத்துவதற்கு ஆராதனை அதுக்கு கூட வந்து உதவி செய்வதற்கு தமிழ் பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும் ஆயத்தப்படுவதனுடைய ஆய்வை ஸ்தோத்திரிக்கிறோம். கூட வாரும் முன் சென்று பின் காக்கிற ஆண்டவர் உடைய சமூகம் கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. கரத்திலே தருகிறோம், காத்துக்கொள்ளும், தாங்கிக் கொள்ளும். ஆமென் ஆண்டவரே. சோதமனு உடைய கிருபையை விளங்க பண்ணும் அதிகம் அதிகமாய் கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஆவியானவர் மத்தியில் அசைவாடி கொண்டு ஜெபிக்கிறோம். திருக்கரத்திலே தருகிறோம். போக்கை வருது ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். இரட்சகராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே. ஆமென், ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை. ஆமென், ஆமென், ஆமென்.
டேய், கட் பண்ணியாச்சியா?
கட் பண்ண முடியுமா?
லைவ்ல ஓடுது இங்க லைவ்ல
மாட்டு நீ தான் லைவ் ஓடின்னு இருக்கு.
சவுண்ட் கேட்க மாதிரி
மைக்ல
மாத்தி மாத்தி விட.
நீங்க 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 நீங்க
இதே போல
பைக்ல வரீங்களா?
நான் நடக்கிற ஆளு நினைக்கிறேன். திரும்பி வரும்போது
அப்படியா? நான் அதை தாண்டி கஷ்டமா இருக்கும்.
கீழே கீழே போய் பார்க்கிறேன். வண்டி
ஒரு ஸ்கூட்டி ஓட்டுறது இல்லக்கா. ஒரு ஸ்கூட்டி. அப்படியா? உங்க ஸ்கூட்டி எங்க இருக்கு? உங்க ஸ்கூட்டி வருமா? வண்டி இருக்குமா? ஆமா.
அபிஷேகித்த அன்பை எண்ணினார். ஆயுள் காலமும் கிருபையை நினைத்து துதித்து கொண்டாடிடுவேன். ஆயுள் காலமும் கிருபையை நினைத்து துதித்து கொண்டாடிடுவேன்.
லைவ்
லைவ்ல போகுது, லைவ்ல போகுது.
கட்டாக்க முடியுமா?
சைடில் ஓடியா இருக்கும்.